நம்ம வீட்டில் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இந்த மாதிரி நிறைய இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் வந்து ஃபுட் பார்சல் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பர்பஸ் கவர்லாம் வந்து நிறையவே கிடைக்கும். இந்த பிரியாணிலாம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரே கூட கிடைக்கும். ஸோ அதை நம்ம எப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ ஃபஸ்ட்டு இந்த கவரில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு திருப்பி இதை வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது எதுக்கு பயன்படுத்த போகிறோன்னா, தெருவிலலாம் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து தெருநாய்ங்க தெரியும். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே டேஞ்சர். ஸோ அந்த மாதிரி நம்ம நாய்களை விரட்டுறதுக்கு நான் சொல்கிற டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த தெருக்கே அந்த நாய்ங்க வந்து வரவே செய்யாது. சில சமயம் குழந்தைங்க வெளியே விளாண்டுட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெருநாய்ங்க தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு தான் டேஞ்சர். ஸோ தெருநாய் பிரச்சனை இருக்கவங்க நான் சொல்கிற டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை ஓட ஓட விரட்டலாம். ஸோ இதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணி நாய்களை விரட்டலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி தென்னங்குச்சி தேவை, 2-3 பாட்டில் தேவை. ஸோ இந்த மாதிரி பாட்டிலை இன்சர்ட் பண்ணி அளவு பார்த்து நீங்கள் வந்து குச்சியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 3 பாட்டிலில் உங்களுக்கு 3 மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். ஸோ நீங்கள் எது வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண அலுமினியம் ஃபாயில் பேப்பரை நிமித்துட்டு இந்த மாதிரி குச்சியை வந்து நடுவில் வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு கட் பண்ண பீஸுகளை அங்கேயும் இங்கேயுமா மாறி மாறி வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாம் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு டிப்புக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து நீளம் சேர்த்துட்டு அதில் தண்ணி ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை இன்சர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. சிலவங்க நாயை விரட்டுறதுக்கு நீளத்தோட தண்ணி மட்டும் வைப்பாங்க. ஆனால் நாய் வந்து பயந்து ஓடாது. இந்த நீளத்தோட தண்ணி கூட இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரும் நீங்கள் இன்சர்ட் பண்ணி வைக்கும்போது அதுக்கு வந்து ஒரு மித மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அது வந்து பயந்து ஓடிரும். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு இந்த மாதிரி கோலி தேவை. என்கிட்ட 2 கோலி தான் இருக்குது. உங்கள்கிட்ட நிறைய கோலி இருக்குன்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோலி யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால இந்த மாதிரி பால்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் தண்ணியில் ஊறினேன். இந்த பால்ஸை சேர்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்க்க முடியாது. ஏன்னா தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அந்த பால்ஸோட கலர்ஸ் எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் வந்து கோலி எடுத்துக்கோங்க. என்கிட்ட கோலி இல்லாததுனால நான் உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். கோலியெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா இதுக்கு கூட நாய் வந்து பயந்து ஓடிடும், அந்த தெருக்கு வரவே செய்யாது.
இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ளைன் வாட்டரில் நீங்கள் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பர் கூட போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சா கூட லைட்டு வெளிச்சத்துக்கு ஒரு மாதிரி ஒரு வெளிச்சம் அடிக்கும். ஸோ அந்த வெளிச்சத்தை பார்த்து நாய் வந்து பயந்து ஓடிரும். சிலவங்க புதிய வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா தெருநாயோட தொல்லை அதிகமாகவே இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த 3 மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த தெருநாயை விரட்டலாம். நம்ம பார்த்தீங்கன்னா சிலவங்க இந்த மாதிரி பீஸை வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணி தண்ணி ஊற்றி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னா அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எல்லாமே மேலே வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாய்ங்க வந்து பயந்து ஓடாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. நான் சொன்ன 3 மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கியோட வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.